நம்மளுடைய முன்னோர்கள் அந்த தீபத்தூண்ல தீபம் ஏற்றினதுக்காக சான்று அதுல இருக்குன்னு சொல்லிட்டு இந்துக்களுடைய வாக்குகள் தேவைப்படுது, இந்துக்களுடைய வருமானங்கள் தேவைப்படுது. ஆனா இந்துக்களுடைய வழிபாட்டு முறைகள் உங்களுக்கு தேவைப்படல. நான் தமிழ்நாட்டுல இருக்க என்னுடைய வழிபாட்டு ஸ்தலம் அறுபடை வீடுகள்ல முதன்மையான ஸ்தலம். ஒவ்வொரு வருஷமும் நம்ம செய்யற ஒரு விஷயத்த இந்த வருஷம் செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாதுன்னு தமிழக அரசாங்கத்துல வந்து நம்மளுக்கு தடை போடுறாங்க. மத நல்லிணக்கன்றது வந்து வேற, மத சார்புன்றது வேற. அப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க ஒரு தனிப்பட்ட நபரா இருந்து நீங்க ஆயிரம் கதை பேசினாலும் ஆயிரம் விஷயங்கள் சொன்னாலும் மக்கள் மத்தியில போய் சேராது. ஆனா நீங்க வந்து ஒரு எம்பியா இருந்துட்டு தகவல்களை, பொய்யான தகவல்களை மக்கள் மத்தியில வந்து நீங்க பரப்புறீங்க. ஆனா இப்ப நீங்க பேசிருக்கிற விஷயமும் பண்ற விஷயமும் தமிழர்களுக்கும் அவங்களுடைய ஆன்மீக கலாச்சாரத்துக்கும் எதிரான ஒரு விஷயத்த வந்து நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த திமுக அரசு முழுக்க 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 தமிழர்களின் விரோதிகளா இருக்காங்க. எதனால அப்படி? அதனால நாங்க சொல்ற ரொம்ப சிம்பிளா சொல்ற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, kanimozhi அக்கா, நீங்க பகிரங்கமா எப்படி நீங்க பேட்டி கொடுத்தீங்களோ அதே போல பகிரங்கமா நான் சொன்ன வார்த்தை தப்புன்றது பொதுமக்கள் கிட்ட நீங்க மன்னிப்பு கேட்கணும்.